வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறையில் கோடைக்கால தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர் மற்றும் பழங்களை அமைச்சர் அன்பில் மகேஷ் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை பேருந்து நிலையம் அருகே திருச்சி தெற்கு மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் கிருஷ்ணகோபால் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், ரோஸ் மில்க் மற்றும் தர்பூசணி பழங்களை வழங்கினார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தாகம் தணித்துக் கொண்டனர். இதில் மாவட்ட அவைத்தலைவர் பண்ணப்பட்டி கோவிந்தராஜன், சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணைத் தலைவர் மகேஷ்குமார், நகர நிர்வாகிகள் ஜான் பிரிட்டோ, கோபி, இலியாஸ், தங்கபாண்டி உள்ளிட்ட திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.